ஒரு வழியா கீர்த்தி சுரேஷோட கான்செப்ட் இதுதான் அப்படின்றது ஓரளவுக்கு கிளியரா புரிஞ்சிடுச்சுங்க. ஆமாங்க, இதுக்கு முன்னாடி டேரக்டர்ஸும் ப்ரொடியூசர்ஸும் பயங்கரமா குழம்பி இருந்தாங்க. அதாவது வந்த புதுசுலேயே வந்துட்டு கீர்த்தி சுரேஷ் வந்துட்டு ஒரு ஒரு கண்டிஷன் போட்டுட்டாங்களாம். அதாவது என்னன்னா, நான் எனக்கு மேலே வயசானவங்க கூட நடிக்க மாட்டேன், அதாவது ரஜினி, கமல் இவங்க கூட தான் வந்துட்டு நடிக்க மாட்டேன், ஓரளவுக்கு என் வயசுக்கு மேட்ச் ஆகிறவங்க கூட தான் நடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஓப்பனாக ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருந்தாங்க. இதனால வந்துட்டு கீர்த்தி சுரேஷ்க்கு பட வாய்ப்புகள் கொஞ்சம் குறையும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் சினிமா எதிர்பார்த்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் தாங்க கீர்த்தி சுரேஷோட ட்ரெண்டே புரிஞ்சுது, இவங்க எதுக்காக இப்படி ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்கன்ட்டு. சமீபத்தில் கூட என்ன பண்ணியிருக்காங்கன்னா, விக்ரம் நடிக்கும் சாமி டூ படத்துக்காக இவங்க கிட்ட கால் ஷீட் கேட்க போயிருக்காங்க. அதுக்கு கீர்த்தி சுரேஷ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, விக்ரம்க்கு என்னோட அப்பா வயசாகுது, நான் எப்படி அவர் கூட நடிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவாய்ட் பண்ணியிருக்காங்க. ஆனா தெலுங்குல பவன் கல்யாணுக்கு ஜோடியா ஒரு படத்துல கமிட் ஆகி இப்போ நடிச்சு வந்துட்டு இருக்காங்க. விக்ரம் கூட நடிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு இப்போ பவன் கல்யாண் கூட தான் நடிச்சிட்டு இருக்கீங்களேன்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டதுக்கு அவங்க எனக்கு ஒரு கோடி ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க, நீங்க கொடுத்தா சொல்லுங்க உங்க படத்துல நடிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதனால சாமி டூ படத்தோட டேரக்டர் மறுபடியும் போய் கீர்த்தி சுரேஷ் கிட்ட ஒரு கோடி ரூபாய்க்கு மேல நாங்க தரோம் அப்படின்னு சொல்லி சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டு இருக்காங்களாம், பாத்துக்கோங்களேன். அப்போ கீர்த்தி சுரேஷ் இதுக்கு முன்னாடி வயசானவங்க கூட நடிக்க மாட்டேன்னு சொன்னது எல்லாமே வந்துட்டு பணத்துக்காக தான் அப்படின்னும், ஒரு கோடி ரூபாய்க்கு மேல சம்பளம் கொடுத்தா கீர்த்தி சுரேஷ் யார் கூட வேணாலும் நடிப்பாங்க அப்படின்னும் இப்போ பரவலா பேசி வந்துட்டு இருக்காங்க. மேலும் இது போன்ற சினிமா தொடர்பான செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்க. Thank you.